அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சதய நட்சத்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். உங்களுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை உங்கள் வாழ்க்கையின் ரகசியம் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. சதய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாங்க கும்ப வீட்டில் விழுதுங்க. கும்ப ராசியில வந்து பாத்தீங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் வரைக்குமே உங்களுக்கு கும்ப ராசியில தான் வருது. அப்ப கும்ப ராசியில் உள்ள சதய நட்சத்திரத்தை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இது லக்ன புள்ளியிலையும் உங்களுடைய லக்னாதிபதியும் சதய நட்சத்திரமா இருந்தா என்ன பலன், அதுக்கும் சேர்த்து தான் இப்ப நான் சொல்றேன், கவனமா கேளுங்க. சதய நட்சத்திரக்காரங்களும் கேட்கலாம். சதய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ராஜராஜ சோழன் பிறந்த நட்சத்திரங்க. அதே மாதிரி யமன் பிறந்த நட்சத்திரமும் அதுதான். நல்ல பேச்சாற்றல், பேச்சு திறமை, ஒரு ஆளுமை பண்ணக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு நல்ல குணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு மனதார செய்யறது. அதே மாதிரி இவங்க பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் அண்ட் ஸ்பீடாக இருக்கும். பேச்சாற்றல், பேச்சு திறமை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பட்டிமன்றத்தில் பேசுறது அப்படின்லாம் இவங்களெல்லாம் நிற்க வச்சா கண்டிப்பாக சூப்பராக பேசுவாங்க, வெளுத்து வாங்குவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து த்ரோட் சக்ரா வந்து நல்லா ஹையாக இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு வந்து பேசிக்கிட்டே இருக்கணும், ஏதோ ஒரு விஷயம் கேதர் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி இவங்களோட கேரக்டர். அதே மாதிரி இவங்க மல்டிபிள் லாங்குவேஜ் கற்றுப்பாங்க. ஒரு லாங்குவேஜ், சிங்கிள் லாங்குவேஜ் முடியாது இவங்ககிட்ட. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய திறமைகள் இருக்குது. இதனால மல்டிபிள் லாங்குவேஜ் கற்றுப்பாங்க. ஹிந்தி கற்றுப்பாங்க, இங்கிலீஷ் கற்றுப்பாங்க, மராட்டி கற்றுப்பாங்க, குஜராத்தி கற்றுப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏகப்பட்ட திறமை இருக்குன்னே சொல்லாங்க. சதய நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல டேலண்டான பர்சனாக இருப்பாங்க. ஒரு டீம் லீடராக இருந்து கரெக்டாக அந்த டீமை எப்படி கொண்டு போகணும் அப்படின்றத அந்த விஷயம் வந்து இவங்களுக்கு சதய நட்சத்திரக்காரங்க ஈஸியாக டேக்கிள் பண்ணி கொண்டு போவாங்க. நல்ல பிரில்லியண்ட்டும் கூட. லைஃப்ல நல்லா செட்டில் ஆயிடுவாங்க. ஆனால் ஸ்டார்டிங்லேருந்து அவங்க கஷ்டத்தை நிறைய பார்த்துருப்பாங்க. பிறந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், படிப்புலேருந்து எல்லா விஷயமுமே அவங்களுக்கு பெரிய ஸ்ட்ரகிளாக வந்திருக்கும். அதாவது சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். மூ இரண்டு மூன்று நான்கு பாதம் வரைக்கும் இருக்கு. அதாவது மூன்று நான்கு பாதக்காரங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசை கம்மியாக தான் இருக்கும். அதாவது சிறு வயசுல குழந்தையிலே வந்து முடிஞ்சிட்டு அடுத்தது குரு திசை வந்துடும். ஆனால் முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த ராகு திசை அவங்களுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். அதாவது பதினெட்டு வருஷமும் ரொம்ப பிரச்சனையில இருப்பாங்க. அந்த பதினெட்டு ஆண்டு, முதல் பதினெட்டு ஆண்டு வந்து முழுமையா வந்து பாஸ் பண்ணக்கூடியது வந்து சதய நட்சத்திரக்காரங்க. ஒன்றாம் பாதத்தை சொல்லிட்டு இருக்கேன். அதாவது மூன்று நான்கு பாதங்களாக இருந்தீங்கன்னா அந்த ராகு திசைன்றது ஒரு குறிப்பிட்ட வருஷம் மட்டும்தான் இருக்கும். அதாவது சின்ன வயசுலேயே குழந்தையிலே ஒரு அஞ்சு வருஷம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் நிறைய லைஃப்ல ஸ்ட்ரகிள், போராட்டம், வாழ்க்கையில கஷ்டம், இதெல்லாம் தான் பார்த்து சந்திச்சு அதுக்கப்புறம் தான் வின் பண்ணுவாங்க இவங்க. சதய நட்சத்திரக்காரங்க சாமானியப்பட்டவங்க இல்லைங்க, புத்திசாலித்தனமும் இருக்குது அதிகமாக. ஆனால் இவங்களோட திறமையை வச்சு அடுத்தடுத்த லெவலுக்கு இவங்க முன்னேறி வருவாங்க. ஆனால் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்ன்னு ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு வயசுலேருந்தே நான் உங்களுக்கு கஷ்டம்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா ராகு திசையில தான் இவங்க பிறக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் வந்து ஸ்கூல் டேஸ்லேயும் வந்துடுது. முதல் பாதத்துக்கு சொல்லிட்டு இருக்கேன், ஸ்கூல் டேஸ்லேயே வந்துடுது. இரண்டாம் பாதத்துக்கும் இதை மெர்ஜ் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்கூல் டேஸே வந்துடுது. ஸ்கூல் ஸ்கூல் பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா படிக்காமல் இருக்கிறது, மந்தத்தன்மை ஏற்படுத்துறது, அதே மாதிரி விளையாட்டு பிள்ளையாக இருக்கிறது, ஸ்போர்ட்ஸில் வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இவங்களுக்கு. ஸ்போர்ட்ஸில் நிறையா பண்ணணும் அப்படின்றது நிறையா, அதாவது மல்டிபிள் லாங்குவேஜ் கற்றுக்கிட்ட மாதிரி உங்களுக்கு மல்டிபிள் டேலண்ட் இருக்கும். டேலண்டான பர்சன், எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி அது நிறையா விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ஆர்வம் அதிகமாக இருக்கும் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிரில்லியண்ட்டாக இருப்பீங்கன்னு நான் சொல்லிட்டேன். அடுத்தது பதினெட்டு வருஷம் முடிஞ்சு குரு தசை வருது. இவங்களுக்கு குரு தசை ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குங்க. ராகு திசையில் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்களோ குடும்பத்தில், வாழ்க்கையில், படிக்கிற விஷயம், வீட்டில் குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சூழ்ந்திருக்கும். அதாவது இவங்க சிறு வயசில் இருக்கும்போதே பேரண்ட்ஸ் சண்டை போட்டுக்கிறது, பேரண்ட்ஸ் பிரியக்கூடிய காலகட்டம், இதெல்லாம் கூட நடந்திருக்கும் இவங்க சின்ன வயசுல. அதே மாதிரி குரு திசை வருது. அடுத்தது பதினெட்டு ஆண்டுகள் கழித்து குரு திசை பதினாறு வருஷம் வருதுங்க. அவங்களுடைய வாழ்க்கையில அது பொன்னான காலம்னு சொல்லாங்க. பதினெட்டு வயசு தாண்டின உடனே அவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரகிளை படித்து வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். ஒரு நல்ல ஜாப்ல போய் உட்காருவாங்க. அதில் வந்து ப்ரமோஷன் கிடச்சி அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து ட்ராவல் பண்ணி வருவாங்க. ஒரு டாப்பராக வருவாங்க. அதாவது ஸ்கூலில் எப்படி டாப்பர்னு சொல்கிறோம், அது மாதிரி ஜாப்ல வந்து டாப்பராக இருப்பாங்க, லீடிங்கில் இருப்பாங்க, டாப் மோஸ்டில் இருப்பாங்க. எல்லாமே இவங்களுடைய எஃபர்ட்டு, இவங்களுடைய உழைப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய பயணம் பண்ண காலத்தை பார்க்கும்போது ரொம்ப கடினமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த கடினத்தை வச்சு தான் இவங்க ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் இந்த குரு திசையிலங்க. இந்த பதினாறு வருஷமும் அவங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். அதாவது அவங்களுக்கு திருமணம் நடக்கிறதாகட்டும், மனைவியோ இல்லை கணவரோ அமையிறதாகட்டும், எல்லாமே இவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு ப அதாவது ஒரு ஆண் மகனாக இருந்தால் மனைவி நல்லபடியாக அமையும், ஒரு மனைவியாக இருந்தால் கணவர் நல்லபடியாக அமையும். சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த குரு தசையிலேயே நல்ல நல்ல விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில நடக்கும். நல்லா ஏர்ன் பண்றதாகட்டும், ஜாப்ல செட்டில்மெண்ட் ஆகட்டும், அதே மாதிரி அவங்களுக்கு செட்டில் ஆகி ஜாப்ல வந்து அடுத்தடுத்த ப்ரமோஷன் கிடைக்கிறதாகட்டும், தொழில் பண்றவங்களா இருந்தால் பிஸ்னஸ்ல வந்து அடுத்த லெவலுக்கு வரதாகட்டும், எல்லாமே இந்த குரு தசையில செட்டில் ஆயிடுவாங்க.
அந்த பதினெட்டு வருஷம் முடிஞ்ச அந்த பதினாறு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பொன்னான காலம்னு சொல்லலாம். அது இவங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் ஒய்ஃப் வந்ததுக்கு அப்புறம் இவங்களோட லைஃபே சேஞ்ச் ஆயிருக்கும். ஒய்ஃபோ இல்லை ஹஸ்பண்டோ வந்திருந்தாங்கன்னா அவங்களோட லைஃப் அப்படி தலைகீழாக மாறி இருக்கும் அவங்க லைஃப். அதனால் வந்து அவங்களுக்கு அந்த பீரியடு வந்து ரொம்ப சூப்பரான பீரியடுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வயசு அந்த டைமில் கடந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி திசை பத்தொம்போது வருஷம் வருதுங்க. சனி திசையில் ரொம்ப உழைக்கணும், உழைப்பாளியாக இருப்பாங்க, ஓடுவாங்க, கடினமாக உழைப்பாங்க இவங்க சதய நட்சத்திரக்காரங்க. ஆனால் ஸ்மார்ட் ஒர்க்கும் இருக்கும், ஹார்ட் ஒர்க்கும் இருக்கும், ரெண்டுமே இருக்கும். டேலண்டான பர்சன், வாயிலேயே பேசி பொழைச்சிக்கோங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு வாய் தான் மூலதனமே சதய நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும். எல்லாமே எடுத்து பாருங்க, நல்ல டேலண்டாக இருப்பாங்க. அது நிச்சயமாக இவங்களை பட்டிமன்றத்தில் முக்கியமான பேச்சாற்றலில் இருக்க அதிக திறமை இருக்கிறதுனால அவங்கள விட்டிங்கன்னா பெரிய ஆளாக வந்துருவாங்க. குழந்தையிலேருந்தே அந்த ரெடி பண்ணி அவங்கள ஒரு பக்குவப்படுத்தி கொண்டு வந்துட்டிங்கன்னா அவங்க மிகப்பெரிய பேச்சாளராக வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சனி திசை இவங்களுக்கு கடினமாக இருக்கும். ஒரு கடினமான ஒரு போராட்டம், எப்படி சொல்கிறது, அவங்களோட ஒர்க்கில் கஷ்டப்பட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு வரது கூட அந்த அந்த விஷயம் வந்து சனி சனி திசை கொடுக்கும். அதாவது இவங்க ராசிநாதனே சனியாக இருக்கிறனால இவருக்கு ஃபேவரபுளாக இவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். கர்ணாதிபதியும் சனியாக இருந்து யோகக்காரரும் சனியாக இருந்ததுன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லலாம். அந்த பத்தொம்பது வருஷத்துக்குள்ளே இவங்க லைஃப் செட்டில் ஆகிடுங்க. கேரண்டியாக நான் சொல்லுவேன். இந்த பத்தொம்பது வருஷத்துக்குள்ளே, அதாவது முப்பத்தஞ்சு வயசுலேருந்து பத்தொம்பது வருஷம் கிட்டத்தட்ட இருபது வருஷம் கணக்கு போட்டுக்கோங்க, ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இவங்க செட்டில் ஆகிடுவாங்க லைஃப்பில். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணுறது, சுபகாரியங்கள் பண்ணுறது, சேவிங்ஸ் பண்ணுறது, இது எல்லாமே செட்டில்மெண்ட் ஆகிடும். அந்த பத்தொம்பது வருஷமும் இவங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும்னு சொல்லாங்க. ஏன்னா சனியோட வீடு வேற, கும்ப வீடு, சதய நட்சத்திரம் அதில் தான் வருது. அதனால இவங்களுக்கு அட்டகாசமாக இருக்குன்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு பொன்னான காலம்னா அந்த சனி திசை வந்து இவங்களுக்கு சொல்லலாம். ஆனால் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணும். நிறைய பேருக்கு அந்த சனி திசையில் உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். அது சனி வீடாகவே இருந்தாலும் சரி, அந்த டைமில் உங்களுக்கு சனி திசையில் சனி புத்தி வரும்போது ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி இவங்க கடினமாக உழைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ரொட்டீனாக ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த சனியில் உட்காரவே விட மாட்டார். ஹார்ட் ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல கண்டினியூஸாக ஒர்க் இருக்கும். அது மாதிரி ஒரு பத்தொம்போது வருஷம் உங்களோட வாழ்க்கையில் முப்பத்தஞ்சு வயசுலேருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்குமே இவங்களுக்கு, ஐம்பத்தி நாலு வயசு வரைக்குமே இவங்களோட வாழ்க்கை வந்து அட்டகாசமாக போகும். இவங்களுக்கு கர்ணாதிபதி சனி பகவானாக இருந்து யோகக்காரராக இருந்தாருன்னா இந்த லைஃப்பில் செட்டில் ஆயிடுவாங்க. அடுத்து அந்த ஐம்பத்தி நாலு வயசு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து ஒரு பதினேழு வருடம் புதன் திசை வருது. அவங்களுக்கு நல்ல சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். புதன் பகவான் இவங்க வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து குடையவர். கும்ப வீட்டுக்கு, கும்ப வீட்டிலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா ஐந்து குடைவன், எட்டு குடைவரமும் வராரு. இருந்தாலும் விபரீத ராஜயோகம், ராஜயோகத்தை கொடுக்குறவர் புதன் பகவான் தான். தன் பிள்ளைகளால சந்தோஷம், பிள்ளைகளால நற்பெயர்கள், பிள்ளைகளால் பெருமை. அந்த ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களால சந்தோஷம், குழந்தைங்களால பெருமை. அவங்க நல்லா வளர்ந்துருவாங்க, ஒரு பொசிஷனுக்கு வந்துருவாங்க, நிறைய பாராட்டு, அவார்ட்ஸு, ரிவார்ட்ஸ் எல்லாம் வாங்குவாங்க. அதை பார்த்து சந்தோஷப்படுவீங்க. பையன் நல்ல நிலைமைக்கு வந்துட்டான், பொண்ணு நல்ல நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்ட்டு. அதே மாதிரி அவங்களோட சப்போர்ட்டும் நல்லா இருக்கும். அதாவது பிள்ளைகளோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு பேரண்ட்ஸ்க்கு வந்து சதய நட்சத்திரக்காரங்க குழந்தைங்க மூலியமா சந்தோஷப்படுவீங்க. குழந்தைங்களும் நல்லபடியாக உங்களை பார்த்துப்பாங்க. அந்த சட்டன் ஏஜ், அதாவது ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா பதினேழு வருஷங்க, கிட்டத்தட்ட பதினேழு வருஷம்னா எழுபது வயசு, அறுபத்தொம்போது எழுபது வயசு வந்துடுறீங்க. அந்த ஏஜ்லலாம் நீங்கள் வந்து செட்டில்மெண்ட் ஆகிடுது, நீங்கள் நீட்டாக செட்டில் ஆயிடுறீங்க. அந்த டைமில் அந்த பீரியடில் வந்து உங்கள் பொண்ணோ பையனோ வந்து கண்டிப்பாக வந்து டேக் கேர் பண்ணிப்பாங்க, நல்லா எடுத்துப்பாங்க. இதனால ராகுவோட கர்மால பிறந்திருக்கீங்க சதய நட்சத்திரக்காரங்க. முன் ஜென்மத்தில் என்ன பண்ணியிருப்பீங்க? பெரியவங்க, வயசானவங்க, உங்கள் தாத்தா பாட்டிக்கு எதுவும் செய்யாமல் விடுறது, அந்த கடமைகளை செய்யாமல் தவற விடுறது, அது இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணும்போது நிறைய ஏமாற்ற ஏமாத்துறது, எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய வந்து ஏமாற்றத்தை கொடுத்துருக்கோம். போன ஜென்மத்தில் வந்து தவறுகள் செஞ்சுருப்பீங்க, அதுக்கான பலன் வந்து இந்த ஜென்மத்தில் வந்து அதை அனுபவிச்சுட்ருப்பீங்க. அதாவது பெரியவங்களை கவனிக்காமல் இருக்கிறது இந்த ஜென்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கவனிப்பீங்க. நீங்கள் பெரியவங்களை கவனிப்பீங்க, டேக் கேர் பண்ணிப்பீங்க, நல்லா பார்த்துப்பீங்க, எல்லாமே நீங்கள் அந்த பொறுப்பு வந்து உங்களுக்கு வந்துடும். ஏன்னா அது ஈடு கட்டணும் இல்லைங்களா? முன் ஜென்மத்தோட கனெக்டிவிட்டி தான் இந்த ஜென்மம். அது ஈடு கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம பண்ணி தான் ஆகணும். அடுத்து புதன் திசை வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு வருஷங்க, எழுபது வயது ஆயிடுது, எழுபது வயது கிட்ட ஆயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேது திசை, கேது திசை ஏழு வருடம், எழுபத்தி ஏழு வயது ஆயிடுது. கேது திசையில வரும்போது ஞானகாரகன்னு சொல்லுவோம். தியானம் பண்றது, ஆழ்ந்து சிந்திக்கிறது, ஆன்மீக நாட்டம், ஆன்மீக சிந்தனையை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய காலகட்டம்னு எடுத்துக்கலாம். ஸ்பிரிச்சுவல் டிராவல் பண்ணுவீங்க. இந்த டைம் அபோவ் சிக்ஸ்டிக்கு மேலேருந்தே ஸ்பிரிச்சுவல் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இதனால அபோவ் செவன்ட்டிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ட்ராவலிங்கில் தான் இருப்பீங்க. அதிகமாக வந்து நீங்கள் கோயிலுக்கு, அதிகமாக மெடிடேஷன் சென்டருக்கு இந்த மாதிரி போயிட்டு வரக்கூடிய டைம் தான் இது. எல்லா கடமையும் முடிச்சுட்டு நீங்கள் செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு அமைதியாக தியானத்தை நோக்கி பயணம் பண்ணி அதில் செட்டில் ஆகி உங்களுடைய முழு பூர்த்தியும் அடைஞ்சிருவீங்க. கடைசி காலகட்டத்தில் உங்களுக்கு சுக்கிர திசை வருது. அதான் எல்லாம் ஆண்டு அனுபவிச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் தான் சுக்கிரனே வராரு. ஏன்னா உங்களுக்கு சனி பகவானுக்கு சுக்கிரன் வந்து நட்பு வீ நட்பு கிரகம் தான். அதனால் சுக்கிர பகவான் சனி திசை கேது திசையிலேயே வந்து உங்களுக்கு உடல்நிலை பாதிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம எந்த அளவுக்குன்னு சொல்ல முடியாது. சதய நட்சத்திரக்காரங்க லக்ன புள்ளியாக இருந்து லக்னாதிபதியாக இருந்தாங்க அப்படின்னா இந்த எல்லாமே பொருந்தும். இருந்தாலும் நட்சத்திரக்காரங்களுக்கும் நான் சொல்கிறேன். அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன்டி செவன்குள்ளேயே சில உடல்நிலை தொந்தரவு, உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். அந்த கேது என்ன சாரம் வாங்கியிருக்காருன்னு உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி அந்த கேது திசையில் வந்து உடல்நிலை பாதிச்சு அதுலேருந்து நீங்கள் மீண்டு வந்தீங்க அப்படின்னா சுக்கிர திசை இருபது வருடம் வந்து கடந்து கடந்துருவீங்க, கண்டிப்பாக வந்து கடந்துருவீங்க. ஏன்னா சுக்கிர திசை உங்களுக்கு வந்து ஃபேவரபுளான திசை. ஏன்னா சனியோட ஃப்ரெண்டு தான் சுக்கிர பகவான். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்கு நான்குக்குண்டான அதிபதியே சுகஸ்தானாதிபதியே வந்து உங்களுக்கு சுக்கிர பகவானாக வருவார். அதனால் வந்து உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குங்க அந்த பீரியடில். எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப ரிலாக்ஸ்டாக உங்களோட லைஃப்பை வந்து டோட்டலாக பேக்கப் பண்ணி நீங்கள் எப்படிலாம் பார்ப்பீங்க. பேக் போய் உங்களோட லைஃப்லாம் எப்படியெல்லாம் இருந்தது அப்படின்றது ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருக்கலாம். அதெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக மனநிறைவோட மனநிறைவோட சந்தோஷமாக வாழ்ந்து அந்த கடைசி காலகட்டத்தை முடிப்பீங்க. கண்டிப்பாக ஸ்பிரிச்சுவல்குள்ளே வருவீங்க சதி நட்சத்திரக்காரங்க. ஆனால் அந்த பொறுமை நிதானம்ன்றது உங்ககிட்ட இருக்காது. அவசரம், டக்கு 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 டக்குன்னு முடிக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி ஸ்பீடாக தான் பண்ணுவீங்க. அதே மாதிரி வேகமும் இருக்கும், விவேகமும் இருக்கும். இருந்தாலும் அந்த ஸ்பீடை எடுத்துக்கிறது கொஞ்சம் நார்மலாக இருந்துட்டு நீங்கள் பொறுமையாக நிதானமாக யோசித்து செயல்பட்டு ஒரு காரியத்தில் நீங்கள் இறங்கணும். ஆனால் அந்த புத்திசாலித்தனம்லாம் இருக்குது உங்களுக்கு, இருந்தாலும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு பேக் பெயின், ஹெட்டேக்கு, கால் தொந்தரவு இதெல்லாம் வ வரத்துக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ஹெல்த்து மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அந்த ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்த் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் சனி திசை வர்றதுனால, புதன் திசை வர்றதுனால உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது நம்மளால சொல்ல முடியாது. சனி திசையில சில ப்ராப்ளம் கொடுக்கும். இதனால புதன் திசையில் கொஞ்சம் இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.